இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த டைரக்ட் ஈக்விட்டிக்கும் ஈக்விட்டி பேஸ்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸை பற்றி பேசலாம் சார். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒரு நிறுவனத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 20 ஆண்டுகள் கழித்து ஒரு பெரிய ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் பார்க்க முடியுது, ஒரு போஸ்ட்டாக பார்க்க முடியுது. நான் நிறுவனத்துடைய பேரை சொல்லலை, நிறைய கம்பெனிஸை எடுத்து போட்டு அன்றைக்கி நீங்கள் 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இது இவ்வளோ கோடியாக இருந்திருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக நிறுவனங்களை ஃபைண்ட் அவுட் பண்ணி நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது ஒரு பெர்ஃபெக்டான ஒரு சாய்ஸாக இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி பேசும்பொழுது, இல்லை வந்து இதெல்லாம் வந்து பிரச்சனை, நம்ம பேசாமல் வந்து ஈக்விட்டி பேஸ்டு மியூச்சுவல் ஃபண்டில் போய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றது வந்து ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும்.
அது வந்து நாம எவ்வளோ ரிஸ்க் எடுக்க போறோங்கிறத பொறுத்து. அதிக ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லி எடுக்கிறவங்க டைரக்ட்டா Shares வாங்கிடுவாங்க. நான் வந்து ரிஸ்க் அதிகமா எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. 2வது, இப்ப இருக்கிற வீடியோஸ் ஆர் சோசியல் மீடியால பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு நீ ரூ. 10,000 போட்டிருந்தீன்னா, இன்னைக்கு இவ்வளவுன்னு சொல்ல முடியுமே தவிர, இன்னைக்கு நீ 10,000 போட்டீன்னா, இந்த ஷேர்ல நாளைக்கு 20 வருஷம் கழிச்சு உனக்கு இத்தன பெர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வரும் அப்படிங்கிறத யாராலயுமே சொல்ல முடியாது. ஓகே. ஸோ அதனால தான் எல்லாருமே டேக்கிங் the past. நீ அன்னைக்கு நீ போட்டிருந்தீன்னா, இன்னைக்கு இவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ரிஸ்க் ஆப்படைட் பிளஸ் டைம் இருக்கணும். பிளஸ் எப்படி ரிசர்ச் பண்ணி ஒரு ஸ்டாக்க நல்ல ஸ்டாக்குன்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியணும். நம்ம இத பத்தி ஆல்ரெடி பேசியிருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோஸ் அவங்க பார்த்தாங்கனாலே தெரியும். ஸோ இந்த மாரி நேரம் இல்லாதவங்க, அந்த மார்க்கெட் பத்தி நாலேட்ஜ் இல்லாதவங்க, இல்ல எனக்கு வந்து ரிஸ்க் வந்து நான் நல்லா டைவர்சிஃபை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, தாராளமா ஈக்விட்டி பேஸ்டு மியூச்சுவல் ஃபண்டுக்கு போகலாம்.
சார், இப்போ நல்ல ப்ரொஃபஷனில் நல்ல ஒரு வேல்யூவான ஒரு ஜாப் பொசிஷனில் இருக்கக்கூடிய நிறைய பேரை பார்க்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய ஒரு 40% ஆஃப் அலோகேஷன் அப்படின்றது டைரக்ட் ஈக்விட்டிஸில் தான் இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. மியூச்சுவல் ஃபண்டில் வந்து அவங்க ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்கிறாங்க. டைரக்ட் ஈக்விட்டிஸில் வந்து அதிகமாக அவங்க முதலீடு பண்ணுறதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்னா, மேபி அவங்க ரிஸ்க் ஆப்படைட் அதிகமா இருக்கலாம். நான் வந்து அதிகமா ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படிங்கிறது இருக்கலாம். ஸோ இப்போ மியூச்சுவல் ஃபண்டுலயும் பார்த்தீங்கன்னா, equity based mutual funds, debt based mutual funds ரிஸ்க்குக்கு ஏத்த மாதிரி இருக்கு. ஸோ இப்போ அவங்களுடைய டோட்டல் சேவிங்ஸ்ல 40% தான் ஈக்விட்டில போடுறாங்க அப்படின்னு சொன்னா, அப்ப மத்தத ஸ்ப்ளிட் பண்ணி வேற இடத்துல அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நல்லா டைவர்சிஃபை பண்ணியிருப்பாங்க. இப்போ ஒரு மிடில் கிளாஸ பொறுத்த வரைக்கும் என்னால ஒரு மாசம் இப்போ 5000மோ 10,000 தான் என்னால இப்போ ஸ்பெண்ட் பண்ண முடியும், ஐ மீன் சேவ் பண்ண முடியும் அப்படின்னு நெனச்சா, இப்போ அந்த 5000த்துக்கோ 10,000த்துக்கோ என்னால மார்க்கெட்ல நல்ல நிறுவனங்களோட Shares நான் வாங்கணும்னு போனேன்னா, ஒரு மாசத்துக்கு என்னால 2 ஷேர் 3 ஷேர் தான் வாங்க முடியும், அந்த 10,000த்துக்கு. அதுவே ஈக்விட்டி பேஸ்டு மியூச்சுவல் ஃபண்டுக்கு போனேன் அப்படின்னு சொன்னா, என்னால அந்த இப்போ லார்ஜ் கேப்புன்னு செலக்ட் பண்ணேன்னா, ஸோ 150 ஸ்டாக். இப்போ மிட் கேப்புன்னு செலக்ட் பண்ணா இன்னொரு 200 ஸ்டாக்கு. ஸ்மால் கேப்புன்னு செலக்ட் பண்ணா இன்னொரு 150 ஸ்டாக். அந்த 10,000த்த பார்ட் பார்ட்டா பிரிச்சு அந்த 150 ஷேர்ஸ்ல அந்த ஃபண்ட் மேனேஜர் போடுற மாதிரி கணக்கு. ஸோ இந்த கம்பெனி வந்து ஃபார் எக்ஸாம்பிள் XYZ இந்த கம்பெனி வந்து இந்த மாதம் ஒரு 4% இறங்குச்சு அப்படின்னு சொன்னால் உங்கள் போர்ட்ஃபோலியோ 4% இறங்கும். வேறஸ் ஈக்விட்டி பேஸ்டு மியூச்சுவல் ஃபண்டில் அதே கம்பெனி 4% இறங்குச்சுன்னா உங்களுடைய டோட்டல் எக்ஸ்போஷரில் 0.0000 எந்த விதமான பாதிப்பும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ நீங்கள் நல்லா டைவர்சிஃபை பண்ணுறீங்க. இதில் ரிஸ்க் எடுக்கிறீங்க, அதில் டைவர்சிஃபை பண்ணுறீங்க.
சார், இப்போ ரிட்டர்ன்ஸை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம வந்து இப்போ எஸ்ஐபி மூலமாக மியூச்சுவல் ஃபண்டில் போட்ட லாஸ்ட் ஒன் இயரில் போட்டிருப்பாங்களா, அவங்களுடைய ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது ரொம்ப குறைவாக இருக்குது, நெகட்டிவ்ல இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. ஃபார் எக்ஸாம்பிள் டேட்டா கூட நம்மள்ட்ட ஒன்று இருக்குது. அதாவது லாஸ்ட்டு ஒன் இயரில் 425 ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் வந்து கணக்கில் எடுத்திருக்காங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 34 ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டு நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸில் காமிக்குது. டபுள் நெகட்டிவ்ல காமிக்கிறதும் இருக்குது. அதே மாதிரி 11% நெகட்டிவ்ல காமிக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. இதை எப்படி நம்ம முழுமையாக நம்பி அதில் இன்வெஸ்ட் பண்ணுறோம்?
ஷேர் மார்க்கெட்டுங்கிறது ஒரு கடல் மாதிரி. ஒன்று நீங்கள் டைரெக்டாக Shares அதில் போய் வாங்குறீங்க, இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் டைரெக்டாக ஷேர் வாங்கலை. நீங்கள் பணத்தை ஒரு ஃபண்ட் மேனேஜர் கிட்ட தரீங்க, அந்த ஃபண்ட் மேனேஜர் தான் போய் வாங்குறாரு Shares. இப்போ இந்த மாதிரி பார்க்கும்பொழுது மார்க்கெட் இறங்குச்சுன்னா இந்த சைடும் அடி விழும், இந்த சைடும் அடி விழும். நீங்கள் Shares வாங்குனீங்கன்னா அடி ரொம்ப பலமாக விழும். மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குனீங்கன்னா அடி கம்மியாக விழும். அது ஒன்று தான் பெரிய வித்தியாசம். ஓகே, இப்போது நிறைய பேர் அந்த மியூச்சுவல் ஃபண்டு வாங்கினவங்களும் ஏன் இப்போ அஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஓவரால் மார்க்கெட்டே அடி வாங்கியிருக்கு. இந்த ஒரு 3 மாசமா, இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் எஃப்ஐஐஸ் அவங்க அக்கௌண்ட் க்ளோஷருக்காகவும் இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்காகவும் அந்த ஃபண்ட் எல்லாத்தையுமே அவங்க எடுத்த பொழுது they started selling. FII sell பண்ணுறதை பார்த்த உடனே நம்ம ஆளுகளும் they started selling. So overall market விழுந்ததுனால உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டுலேயும் இது கம்மியா இருக்கு. ஆனா இதே பணத்த நீங்க Shares வாங்கியிருந்தீங்கன்னா, இன்னும் அடி பலமா விழுந்துரும்.
சார், இப்போ நம்ம டைரக்ட் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணும்போது sector based investments, thematic investments நிறைய வந்து இது மாதிரி டைப்ஸ்லாம் சொல்கிறாங்க. இப்போ ஒரு லாங் டேர்முக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்றப்ப நல்ல பெர்ஃபார்மிங் கம்பெனியாக பார்த்து நான் இன்வெஸ்ட் பண்ணுறது எனக்கு வந்து ஒரு நீண்ட காலத்தில் வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸை தருமா? அப்படி தான் நம்ம சூஸ் பண்ணணுமா?
ஆமா. ஒரு நிறுவனத்தோட ஃபைனான்சியல்ஸ பார்க்கணும். அந்த ஃபைனான்சியல்ஸ்ல நெறைய இருக்கு. ஸோ ரெவென்யூ இருக்கு. ஆர்ஓசின்னு சொல்லுவோம். ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு. அதாவது ஒரு கேபிட்டல் இப்போ ஒரு 100 கோடி போட்டோம்னா, அந்த 100 கோடினால எவ்வளோ அவங்களுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது. அண்ட் then அதுக்கப்புறம் எவ்வளோ டிவிடெண்ட் அவங்க ஷேர் பண்ணி தராங்க அப்படின்னு சொல்லி, எவ்வளோ காஸ்ட் கட்டிங் பண்றாங்க, அவங்களுடைய ரெவென்யூ வருஷா வருஷம் ஏறுதா? It's a smooth கர்வா? இல்லாட்டி இப்படி இப்படி இறங்கி இறங்கி ஏறுதா அப்படிங்கிறத பார்த்து தான் நாம போட முடியும். ஸோ ஒரு ஃபைனான்ஷியல்ஸ் தான் ஒரு நிறுவனத்தோட ரொம்ப மெயினான விஷயம் நாம இன்வெஸ்ட் பண்றதுக்கு. அந்த நிறுவனத்தோட கடன் குறையணும். அதோட வருமானம் ஏறணும். அதாவது ரெவென்யூ. ரெவென்யூங்கிறது வேற, ப்ராஃபிட்டுங்கிறது வேற. ரெவென்யூங்கிறது இப்போ 100 பொருள் விக்கிறாங்க. ரூ. 10க்கு விக்கிறாங்க. ரூ. 1000ங்கிறது ரெவென்யூ. அதுல ப்ராஃபிட் வந்து 1000 மைனஸ் அவங்க செலவுகள். எம்ப்ளாயீஸ்க்கு சேலரி பிளஸ் நிர்வாக செலவுகள் இது எல்லாத்தையுமே சேர்த்து அது ஒரு ரூ. 700 வருதுன்னு வச்சுப்போம். ஸோ ரூ. 300ங்கிறது ப்ராஃபிட். அந்த ப்ராஃபிட் வந்து வருஷா வருஷம் ஏறுதா? ROCE return on capital employed வருஷா வருஷம் ஏறுதா? அந்த நிறுவனம் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகுதா? அந்த ப்ரமோட்டரோட தாட் ப்ராசஸ் என்ன? அவர் வந்து ஃபியூச்சரிஸ்டிக்கா யோசிக்கிறவரா? அவர் ரிஸ்க் எடுக்கிறவரா? அதுவும் கால்குலேட்டடா எடுக்கிறவரா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இதெல்லாத்தையும் பார்த்தோம்னா, நாம ஒவ்வொரு நிறுவனமா ரிசர்ச் பண்ணணும். இப்ப செக்டார் வைஸ் போனோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ இந்த இதுல நம்மால இந்த நிறுவனத்துல போடுங்க அப்படின்னு சொல்ல முடியாது இந்த இன்டர்வியூல. ஸோ இப்போ செக்டார் வைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, FMCG, oil and natural gas, pharma. இது 3த்துக்குமே என்னைக்குமே ரிடக்ஷன் கிடையாது. ஒரு ஸ்லோ டவுன் லைட்டா வரலாம். பட் இது 3த்துக்குமே கிடையாது. ஸோ இது 3த்துல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, இந்த செக்டாரை எடுத்துக்கோங்க. அந்த செக்டார்ல யாரு டாப் 5ன்னு பாருங்க. அந்த டாப் 5ல 2, 3, 4 இது 3த்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க.
சார், இப்போ நீண்ட கால ஒரு முதலீடு அப்படின்றது ஒரு நோக்கமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்க வந்து இந்த மாதிரி ஈக்விட்டி, டைரக்ட் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது அவங்க வந்து பப்ளிக் செக்டர் கம்பெனிஸ் வந்து சூஸ் பண்ணணுமா, இல்லை வந்து ப்ரைவேட் கம்பெனிஸும் சூஸ் பண்ணுறது அப்படின்றது ஒரு ஆப்ஷனாக வச்சுக்கலாமா? இந்த ரெண்டு விஷயத்தையும் எப்படி வந்து சரியாக அவங்க அலைன் பண்ணி சூஸ் பண்ண?
இப்போ பப்ளிக் செக்டார்ன்னு எடுத்துக்கிட்டா, அதில் ரெண்டு இருக்குது. ஒன்று மோனாபலிஸ். இப்போ ஐஆர்சிடிசி, ஐஆர்எஃப்சி இந்த மாதிரி மோனாபலிஸ் நிறைய இருக்குது. அந்த மாதிரி மோனோபலி ஸ்டாக்ல ஸ்ப்ளிட் பண்ணி போட்டாங்கன்னா அவங்களுக்கு பப்ளிக் செக்டாரில் லாபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ ப்ரைவேட் செக்டார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட்டு சொன்ன மாதிரி அது எந்த செக்டாரில் இருக்குது, அது எந்த ரேங்கிங்கில் இருக்குங்கிறத பார்த்துட்டு என்றைக்குமே அந்த டாப் கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அதோட price to earning ratio, price to book ratio எல்லாமே ஓவர் ப்ரைஸ்டாக இருக்கும். ஓவர் ப்ரைஸ்டாக இருக்கும் பொழுது ஃபஸ்ட்டு ஓடுறவனுக்கு வேகமாக ஓட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஸ்பீடை மெயின்டைன் பண்ணாலே போதும். இப்போ ரெண்டாவது, மூணாவது, நாலாவதுல இருக்கிறவங்களுக்கு இன்னும் ஸ்பீடு அதிகரிக்கணும் அவங்க. ஸோ இந்த 2, 3, 4 ரேங்க்ல இருக்கிற நிறுவனங்களில் பணத்தை போட்டிங்கன்னா அவங்க வேகமாக ஓடுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்படி வேகமாக ஓடுறதுக்கு முயற்சி பண்ணும்பொழுது அந்த நிறுவனமும் நல்ல வேகமாக முன்னேறும். உங்களுடைய பணமும் அதிகமாக வளர்ச்சி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பற்றி பேசும்பொழுது இப்போ இந்த குவான்ட்டு சில கம்பெனிஸ் எல்லாம் வந்து அண்டர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு. லாஸ்ட் ஒரு 3-4 மந்த்ஸில் வந்து பெருசாக அதோடைய க்ரோத் அப்படின்றது இல்லை. இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸை பொறுத்தவரை, அதாவது ஏஎம்சிஸை பொறுத்தவரையில் இந்த கம்பெனி வந்து அடுத்த குவார்ட்டர்ஸில் இல்லை வந்து அடுத்த ஃபினான்ஷியல் இயரில் பெர்ஃபார்ம் பண்ணிடும் அப்படின்ற மாதிரி நம்மளால் கணிக்க முடியுமா? இதில் ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கிறதா நினைக்கிறீங்களா அந்த மியூச்சுவல் ஃபண்டு?
எல்லா மியூச்சுவல் ஃபண்டுமே டிரான்ஸ்பரன்சி உண்டு. அதாவது இந்த மியூச்சுவல் ஃபண்டு இந்த ஷேர்ஸில் இவ்வளோ பர்சன்டேஜ் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறது செபியோட ரூல் அண்ட் ஆர்பிஐயோட ரூல். ஸோ இது எல்லாமே அவங்க செய்கிறாங்க. எனி மியூச்சுவல் ஃபண்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அந்த மியூச்சுவல் ஃபண்டு என்னென்ன ஷேர்ஸில் போட்டிருக்காங்க, எத்தனை பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க, இது எல்லாமே it's transparent தான். ஸோ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா, அதுக்கு லாஸ்ட் பட் ப்ரீவியஸ் இயர்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த குவான்ட்டு மியூச்சுவல் ஃபண்டு தான் it was the top performer. So எதில் ஹை ரிட்டர்ன்ஸ் வருதோ அதுக்கேற்ற மாதிரி ரிஸ்க்கும் அதிகமாக இருக்கும். ஸோ எவ்வளோ பணம் உங்களுக்கு ஏறுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் பணம் உங்களுக்கு குறையும். ஸோ இவங்க வந்து லாஸ்ட் டைம் டாப்பில் இருந்தாங்க. லாபத்தில் they were on the top. இப்போ அதே மாதிரி நஷ்டம் வரும்போதும் they are on the top. அவ்வளோதான் வித்தியாசம்.
டேக்ஸ் சேவர் ஃபண்ட் அப்படின்னு நிறைய வந்து மியூச்சுவல் ஃபண்டில் நிறைய ஏஎம்சிஸ் வந்து இந்த மாதிரி ஃபண்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான ஃபண்டை சூஸ் பண்ணும்போது நம்ம ரேஷியோ செக் பண்ணுமா? இப்போ வந்து 30% அவங்களது வந்து ஸ்மால் கேப் இருக்கா, இல்லை வந்து 20% வந்து மிட் கேப் இருக்கா, லார்ஜ் கேப் எவ்வளோ பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க அப்படின்றதெல்லாம் வந்து அந்த காம்பினேஷன்லாம் பார்த்து தான் ஒரு ஃபண்டை வந்து நம்ம சூஸ் பண்ணணுமா? Not only tax saver fund, நான் கேட்குறது வந்து எல்லா விதமான ஃபண்டுக்கும் நம்ம ஃபண்டை வந்து செலக்ட் பண்ணும்போது, இப்போ do it your self மெத்தடில் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஃபண்டை செலக்ட் பண்ணும்போது எப்படி ரேஷியோ செக் பண்ணி அவங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் இன்க்ளூட் பண்ணிக்கிறது?
இப்போ ஃபண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்க ரேஷியோ அதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல. அதுக்கு தான் ஃபண்ட் மேனேஜர்ன்னு ஒருத்தர் உட்கார்ந்திருக்காரு. அதுக்கு தான் அவரு சம்பளம் வாங்குறாரு. அதெல்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் ரேட் ரேஷியோல வருது. ஓகே. இப்போ நீங்க ஃபண்டுல இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட்டு நீங்க எவ்வளோ ரிஸ்க் எடுப்பீங்க அப்படிங்கிறத பார்க்கணும்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நீங்கள் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உதாரணத்துக்கு வந்து குவாண்ட் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டுன்னு நான் வந்து ஒன்று சூஸ் பண்ணுறேன். இப்போ இந்த ஃபண்டுன்றது வந்து என்ன காம்பினேஷன் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும்ல.
ஆமா.
இப்போ ஃபண்ட் மேனேஜர் என்ன பண்ணியிருப்பாரு, இந்த குவாண்ட் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட்னாலே அது இப்படி தான் இருக்கும், இந்த காம்பினேஷனில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். பட் நான் இதே மாதிரி நிறைய காம்பினேஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 1300 ஃபண்ட் இருக்குது அப்படின்னா, இந்த காம்பினேஷனில் இருந்தால் தான் அது கரெக்டாக நமக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் தரும், இல்லை வந்து நம்ம கொஞ்சம் சேஃபான பிட்டாக ப்ளே பண்ண முடியும் அப்படின்னு ரேஷியோ ஏதாவது இருக்கான்னு கேட்குறேன்.
இல்ல, அந்த மாரி எதுவுமே கிடையாது. அப்போதைக்கு இருக்கிற மார்க்கெட் ஸ்டேட்டஸ் படி அந்த ஃபண்ட் மேனேஜர் எப்படி போடலாம். இப்போ மல்டி கேப்ன்னு ஒண்ணு இருக்கு. ஃப்ளெக்ஸி கேப்ன்னு ஒண்ணு இருக்கு. மல்டி கேப் அப்படின்னு சொன்னா, லார்ஜ் கேப்ல இவ்வளோ பெர்சன்டேஜ், மிட் கேப்ல இவ்வளோ பெர்சன்டேஜ், ஸ்மால் கேப்ல இவ்வளோ பெர்சன்டேஜ் அப்படிங்கிறது ஸ்டாண்டர்ட். அது மாறவே மாறாது. ஃப்ளெக்ஸி
எல்லா ஏஎம்சி இன்ட்ரோடியூஸ் பண்ணுற ஃபண்டுக்கும் சேம்.
எல்லாத்துக்கும் அப்போதைக்கு அவங்க ஃபண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன சொல்றாங்களோ, so there is no standard, இது ஒரு ரூலே கிடையாது. அப்போதைக்கு அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் they will continue. Flexi cap அப்படின்னு வந்துட்டா, இப்போ ஒரு சீசன்ல லார்ஜ் கேப் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். ஒரு சீசன்ல மிட் கேப்பு, ஒரு சீசன்ல ஸ்மால் கேப். இந்த மாதிரி எந்த சீசன்ல எது வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதோ, அதுல அந்த ஃபண்ட் மேனேஜர் அலோகேஷன் அதிகமாக வைப்பார். அதுதான் flexi cap. They have the flexibility to change the percentage of investment.
Thank you sir.
Thank you.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.